நண்பர்களே வந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேகதி புதன்கிழமை இலங்கையில் புதிய வாடகை சட்டம் தற்பொழுது ஆஹ் நிதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்காரவினால் தற்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்ன மேக்கிங் ஜிவால் குழிய தீமை கட்டி கிசி ஹானியாக வேண்டினே ஹார்மாந்தியக சிங் ஹானிவிண்டினேன் හ ල තමන්ට තිය එක හොදගේ කුලියට දීලා ඒ ආදාෑමෙන් ජීවත් පොිගේක ොලත් බෑය. . බදුවම අපට ුල ස ගන්න තාර තිෙනාව. අමූලි ොරු. එන අප බලමුකද පමார்த்தය. இந்த புதிய வாடகச் சட்டம் என்னன விஷயங்களை உள்ளடக்க இருக்கிறது என்ப தொடர்வாக ஒரு அச்சம். இப்ப வெளிநாட்டில் இருந்து கொண்டு இலங்கையில் வீடு வைத்திருப்பவர்கள் வாடகைக்கு கொடுத்தால் என்ன பிரச்சனை ஏற்படும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது இப்ப வாடகைக்கு இருப்பவர்களை நெருக்கடி கொடுக்கும் பொழுது அவர்கள் கோட்டுக்கு போனால் அது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிவிடும் இப்ப வெளிநாட்டில் இருப்பவர்கள் சட்டபூர்வமாக அந்த வீடுகளை வைத்து கொண்டு வாடகைக்கு கொடுக்கும் பொழுது ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா එග ඕරු පලත්ත කේල්බී ලප පඩ කරද. අනால் අ සටම් එන්න சொல்ල් කරද. රාල් මෙහම පැහදිලි කරගම. අපිහිම දදාීමම පැදිිරම ඇව මහින්ද ජයසික සෞදර මටයිති යක්මන් යියට මහිදසික කුට නවා. අවරුත් දෙෙකට දෙන්න. අවුද දෙකවරුන යන්පසේ ගේ නැත්තම් මොකද එක නීති විරෝී මටයව යවන්න පුළුවන්ද රැද අනිවාරය යවන්න පුළුවන් මොකද මේ පන්නත එයා අදාලවෙන්නෑ නීති විරෝධීව ඉන්න නිසා එක්ක. දෙක. මාව න මයින් යසික සහදධ ුද්දක කලිගත්ට මට ඕනේ අවුද්ධෙන් යව යවන්න. අෞුදධෙන් යවන්න ඕන හින්දම් මොක කරන්නේ එහෙත් මට ප්‍රතිපාදනයක් තිබෙනවා. ඒ ප්‍රතිපාදනය තමයි මට පුළුවන් කොන්ත්‍රාත්තානුව ඒ මාස දෙක දැනුන්දීලා නීති්‍යනුකළල ඔෝ ඉවත් කරන්න පුළුවන්. ඒකත් කරන්න පුළුවන් ඇයි ඕනෑම කොන්ත්‍රාත්තුවක ති නොයි මස දෙකේ කාලය දැනුදු නම අයිවෙන්්ඩෝ එහම දැන්දි අයි වෙන්නත්ත ඒ. ීතිවිරදී නං යා මේ පනත ආරක්ෂාව ලැබෙන්නේ නෑ. එහෙමනම් කාතද මේ පනති ගෙනාවේ මව එක පැහැදිලයෝ කියන්නන් අකුරු කියවන්න පුළුවන් කට්ටියට පාදිරි පාසසි කියවන්න ඕන දෙක්ක තුනසාහපර පහවගන්ත විතරයි වෙන මොකුත් කියවන්න න්න පොඩි පනක් ඒක කියනවා දැන් යම් අවස්ථාවල් තිබෙනවා අධිකර නියෝගයක් නැතුව නීතිවිරෝධී ලෙස පදිංචිකරයෝක ගෙදරින් පන්නගන්නට ඕනෑ පන්නගන්න ඕන හදිසිේ මකොද කරන්නේ ලයිට් කපනවා. වතුර කපනවා යන්න තින පොදු පහස්කවවට හානි කරනවා. අන්න ඒ වගේ අවස්ථාවක ඒ කුලි නිවසියා නීතියක් මගින් ආරක්ෂා කළ ගත යුතු නැද්ද. කරගත යුතුයි මොක දොහු විදිතය වෙන නිසා. ඒක නිසා මේක අදාළ වෙන්නේ කාටද මේක අදාලා වෙන්නේ දෝ Landන් ලෝ කහයි හැන්ඩලි බව්දලෝ සටටපුූර්මාහ බාඩකකි කොඩු කලාක්. ආනල්, வாடகைக்கு இருப்பவர்களை நெருக்கடி கொடுக்க கூடாது என்கிறது சட்டம் இப்ப கட்டாயம் அவர்கள் வந்து ஒப்பந்தம் போட்டு எக்ரிமெண்ட் தான் வாடகைக்கு கொடுப்பார்கள் சரி இரண்டு வருடங்கள் அல்லது ஒரு வருட ஒப்பந்தத்தின் மூலம் வாடகைக்கு கொடுத்து விட்டு இடையில் அவர்களை எழுப்ப முடியாது என்கின்ற ஒரு இறுக்கமான பிரச்சனை தற்பொழுது வந்திருக்கிறது இப்ப பேஸ்புக் யூடியூப் போன்ற இடங்கள்ல வந்து வாடகைக்கு இருப்பவர்களை எழுப்ப முடியாது என்கின்ற ஒரு அபாயம் அச்சம் தொடர்பாக தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நீதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார சொல்கின்ற விடயம் முக்கியமானது நீங்கள் வாடகைக்கு கொடுக்கலாம் ஆனால் எக்ரிமெண்டோடு கொடுக்க வேண்டும் அவர்களை எழுப்பும் பொழுது நீதியான முறையில் எழுப்ப வேண்டும் சண்டித்தனமாக எழுப்பக்கூடாது கூடாது என்கின்ற விஷயத்தை தான் அவர் முக்கியமாக குறிப்பிடுகின்றார் இப்ப எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணுவது அல்லது தண்ணீரை கட் பண்ணுவது அல்லது வீட்டுக்கான முக்கியமான விநியோகங்களை நிறுத்துவது இது சட்டபூர்வமாக சட்ட விரோதமான ஒரு விடயமாக இருக்கிறது ஆகவே யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார் එතකට ම කන්න නීමේ අරමුණේ කුල නිවශය පන්නීමේ අරමුණේ එකකැනට ගේ විකුණ රිබ හර හතු අමත. එත කොට දරු සබනායකතුමේ න ඒදේ නවත් අන්න ගෙනාල්පූ නීතිය තමයි ල් ඔ ව ල දෙන් හිතාගගේෙන් වද අනිවාරයෙන් දෙෙන්න්න මාන්තයක්ක ව හ ද ක ල ද ඔබ කුල දෙන්න. ඒකට මේ පරදෙන් බාදාවක් නෑ. மேகத்தியான பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார் அவர் குறிப்பிடுகின்ற முக்கியமான விஷயங்களை நாம் பார்ப்போம் மக்கள் வீடுகளை வாடகைக்கு விட இனிமேல் பயப்படுகின்றார்கள் என்று முன்னாள் நீதியமைச்சர் தெரிவித்திருக்கின்றார் இப்ப இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டம் மூலம் தற்போதைய வடிவில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அது இலங்கையில் வாடகை சந்தை பெரும் அச்சத்துக்குரியதாக மாறிவிடும் என்று அவர் குறிப்பிடுகின்றார் பொருளாதாரத்தில் பாரிய சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவிக்கிறார் இப்ப குடியிருப்பாளர்களை துன்புறுத்துவதை தடுக்கும் சட்டம் மூலம்தான் இது சட்டவிரோத வெளியேற்றங்களை தடுக்கும் ஒரு சட்டம் மூலம் இது ஒரு பொது நோக்கம் என்றாலும் கூட வாடகை வரைவு சட்டம் வாடகை சந்தையையும் நீண்டகால அடிப்படையில் வாடகைக்கு இருப்பவர்களையும் பாதிக்கும் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த இடத்துல வாடகைக்கு வீடை கொடுக்கலாமா அல்லது அவர்கள் தொடர்ந்து அங்கு இருந்து உரிமை கோரி விடுவார்களா என்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தற்பொழுது பேசப்பட்டு வருகின்றன இலங்கை ஆனால் இலங்கை ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டின் வாடகை சட்டம் போன்ற கடுமையான சட்டங்களில் இருந்து விலகி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதலாம் இலக்க சட்டத்தின் மூலம் ஒரு சமநிலையான ஒரு கட்டமைப்பை அடைந்துள்ள நிலையில் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவது ஆபத்தானது என்று முன்னாள் நிதியமைச்சர் சொல்கின்றார் ஆனால் தற்போதைய நீதியமைச்சர் சொல்கின்றார் இது அச்சப்பட வேண்டிய விஷயமே அல்ல வாடகைக்கு நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக வாடகைக்கு கொடுத்து உழைக்கலாம் ஆனால் எல்லாம் சட்டபூர்வமாக இருக்க வேண்டும் வாடகை வாடகைக்கு இருப்பவர்களை துன்புறுத்த கூடாது என்று தற்போதைய நீதியமைச்சர் கொண்டிருக்கின்றார் வாடகைக்கு இருக்கின்ற ஒருவர் மாதாந்த வாடகை நீர் கட்டணம் மின்சார கட்டணம் அல்லது தொடர் மாடி சர்வீஸ் ஆக்கியிருக்கு தானே அந்த கட்டணம் இதை கட்ட தவறினாலும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் நடவடிக்கைகள் முடியும் வரை அவர்களுக்கு அத்தியாவசிய சேவைகளை வழங்க நிலை நில உரிமையாளர் அதாவது வாடகைக்கு கொடுப்பவர் கட்டாயப்படுத்தப்படுவார் என்று இந்த சட்டம் சொல்கிறது இது உரிமையாளரை வைத்து வாடகைதாரரை பலவந்தமாக அவரை பார்ப்பதற்கும் செலவழிப்பதற்கும் பராமரிப்பு செலவுக்கும் இவரை தூண்டுகிறது என்று விமர்சிக்கப்பட்டிருக்கிறது இப்ப வாடகை கட்டணம் செலுத்தாதவர்களுக்கு இந்த சட்டம் புதிய சட்டம் பாதுகாப்பை வழங்குகிறது இது சட்டத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்று முன்னாள் நிதியமைச்சர் குறிப்பிடுகின்றார் இப்ப இந்த சட்டம் காரணமாக நில உரிமையாளர்கள் தமக்கு சொத்துக்களை வாடகைக்கு விட அச்சப்படுவார்கள் இதனால் வீடுகளுக்கான விநியோகம் குறைந்து வாடகை விலைகள் அதிகரிக்கும் இறுதியில் வாடகை குடியிருப்பவர்களுக்கே பாதிப்பு ஏற்படும் என்று தற்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன இப்ப இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் எல்லாம் எழுத்து மூலமாக இருக்க வேண்டும் என்பது அடுத்தது இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் வாடகைக்கு இருப்பவர்களை பலவந்தமாக வெளியேற்ற முடியாது என்பதும் ஒரு முக்கியமான விஷயம் ஆகவே இப்ப வெளிநாட்டில் இருந்து கொண்டு இலங்கையில் வீடு வைத்திருப்பவர்கள் எல்லாம் எழுத்து மூலமாக இருக்க வேண்டும் அடுத்தது வாடகைக்கு இருப்பவர்களை பலவந்தமாக வெளியேற்ற முடியாது அது இந்த புதிய சட்டத்தின் மூலம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது மற்றொரு காணொளியில் நாம் சந்திப்போம்